Hi friends, welcome to Samsasi channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு தான். எப்பயுமே வருஷம் வருஷம் நம்ம ஸ்பெஷலாக கொண்டாடுவோம். இந்த வருஷம் மட்டும்தான் நம்ம வந்து சிம்பிளாக கொண்டாடியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா, சாணி எல்லாம் மூலிகை வந்து கார்த்திகை தீபம்னு எழுதி கோலம் போட்டு தீபம்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலருக்கு வந்து தீபத்துக்கு என்ன கலர் கொடுக்கலான்னு வந்து நான் யோசிச்சு தான் கொடுத்தேன். ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா பக்காவாக அமைஞ்சிருச்சு. யாருக்கெல்லாம் ரொம்ப அழகாக கோலம் போட தெரியும் அப்படிங்கிறவங்களாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கோலம் போட்டிருக்கேன். நம்ம வீட்டு கார்த்திகை தீபம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு விளக்குக்கு மேலே தான் நம்ம ஏற்றிருக்கோம். நிறையா விளக்கில் பார்த்தீங்கன்னா தீபம் சாரி எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு த ஆல்ரெடி தட்டில் நான் வந்து அலங்கரித்து வச்சுருந்தேன். இது ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே எண்ணெய்லாம் சிந்திட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா தட்டில் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போட்டு வச்சேன். ஆனால் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறதுக்குள்ளே நான் வீட்டில் தீபத்தை ஏற்றிட்டேன். அதுதான் ஒரு சின்ன மிஸ்டேக். அடுத்த வருஷம் அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் தீபம்லாம் ஏற்றிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் தீபம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது நான் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணேன். நீங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், அழகாக இருக்கா? அந்த தீப ஒளி பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் தீபாவளி இதோட முடிக்க சாரி தீபம் இதோட முடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் தீபாவளிக்கு வாங்கி வச்சுருந்த பட்டாசெல்லாம் வெடித்தோம். இப்போ வெடிக்கும் பாருங்க, பார்த்தீங்களா? நில புருசு நில புருசு மக்களே, செம்ம சூப்பராகவும் செம்ம கா செம்ம காமெடியாகவும் செம்ம ஃபன்னாகவும் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி வெடி போட்டேன். அந்த லக்ஷ்மி வெடி என்ன பண்ணுச்சுன்னா பக்கத்து வீட்டு கார் மேலே போய் விழுந்து போச்சு. எங்கடா நம்மளை பிடிச்சிப்பாங்களான்னு சொன்னோம், ஓடி வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி விட்டேன் மக்களே. செம்ம காமெடியாகவும் இருந்துச்சு, ஆனால் பயமாகவும் இருந்தது. நீங்களாம் எப்படி நீங்களும் தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு மிச்சம் படுத்தி வச்சிருந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருந்தாலையும் சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்ஸில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா பாருங்கள், அழகாக அங்கேயும் பார்த்தீங்கன்னா முருகர் கோயில், அங்கேயும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தீப ஒளியை பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே ஒரு மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலையும் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒளிகளை பார்த்த உடனே எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு அப்படி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், ஒவ்வொரு தீபத்துக்கும் கோயிலில் நிறைய தீபம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தீபத்தில் வந்து விளக்கை ஊற்றிட்டு விளக்கில் சாரி விளக்கில் எண்ணெயை ஊற்றிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட்டம் பார்த்திங்கன்னா சுமாராக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆக ஆக பார்த்திங்கன்னா நிற்கவே இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் வந்துடுச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. என்னென்ன பிரசாதம்னா வெஜிடபிள் ரைஸ், புளி சாப்பாடு, பொங்கல், சுண்டல் எல்லாமே கொடுத்தாங்க. நான் ஓடி அடிச்சு போய் ஒரு தட்டு வாங்கிட்டேன். வாங்கி சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பொங்கல் சாப்பாடு அடிச்சுக்க யாராலையும் முடியாது மக்களே. நீங்களும் இதே மாதிரி கோயிலுக்கு போயிருந்து பொங்கல் சாப்பாடு வாங்குறதுக்காகவே கோயிலுக்கு போவீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.